வணக்கம் நண்பர்களே, Tamil Motivations யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். என்னோட பேர் நம்பிக்கை கண்ணன். இந்த சேனலில் வாரா வாரம் புதன்கிழமை ஒரு புது வீடியோ வெளிவரும். அதை நிச்சயமாக பாருங்கள், உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். இன்னைக்கு நம்ம எதை பற்றிங்க பேச போகிறோம்? எப்பவும் செய்யறதையே நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எப்பவும் போல தானே இருக்கும். உங்கள் வாழ்க்கை மாறணும்னா, இது வரைக்கும் நீங்கள் வாழாத வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணும்னா, இது வரைக்கும் நீங்கள் செய்யாத செயல்களை நீங்கள் செய்யணும்ல, மாற்றத்தை நீங்கள் விரும்பணும்ல, புது புது திறமைகளை நீங்கள் வளர்த்துக்கணும்ல. ஆனால் நிறைய பேருக்கு ஏங்க இது பெரிய கஷ்டமாக இருக்குது, இதை எப்படி சரி செய்யறது, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். Tamil Motivations யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நீங்கள் ஒரு பெல் சிம்பிள் பார்ப்பீங்க, அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தெரியுங்க, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. தினமும் பயனுள்ள தகவல்கள் உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மிஷின் லேர்னிங் இது போன்ற டெக்னாலஜிகள் இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த காரணத்தினால அடுத்த பத்துலேருந்து பதினைந்து ஆண்டுகள் வரை வேலை வாய்ப்புகள் முழுவதும் அப்படியே மாறிடும்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற வேலைகள் எதுவுமே இருக்காதுங்க. இதை எப்படிங்க நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க? உங்களோட வேலைகளை எப்படி நீங்கள் தக்க வச்சுக்க போகிறீங்க? தொடர்ந்து உங்களுக்கு வருமானம் வர வைப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? ஒரு விஷயத்தை நீங்கள் நிச்சயமாக செய்யணுங்க. ஏராளமான புது விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்கணுங்க. உங்களோட திறமையை நீங்கள் மேம்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் நிறைய பேருக்கு புது விஷயம் செய்யணும்னா ஏங்க பயம் ஏற்படுது? நீங்கள் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதோ இல்லை காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதோ உங்கள் டீச்சர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, இது கூட உனக்கு தெரியாதா, ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தானே, இதுக்கு கூட உனக்கு பதில் தெரியாதா, நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்லேயும் அதே தான், இது கூட உனக்கு தெரியாதா, நீ மிகப்பெரிய முட்டாள், நீ மாடு மேய்க்க தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நமக்கு ஒரு விஷயம் தெரியலைன்னா நாம் ஒரு முட்டாள், நமக்கு அறிவு இல்லை, நமக்கு திறமை இல்லை அப்படின்ற விஷயம் உங்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஒரு புது விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா அந்த புது விஷயத்தில் நீங்கள் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். அந்த புது விஷயத்தில் நீங்கள் ஜீரோ ஆரம்பத்தில், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டா தானே நீங்கள் அந்த திறமையை வளர்த்துக்க முடியும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று தெரியலன்னா நீங்கள் ஒரு முட்டாள். அதனால தான் புது விஷயம் கற்றுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு பயம்.
மாற்றம்னாலே பயம். மாற்றம்னா புது விஷயத்தை கற்றுக்கணும். புது விஷயம் கற்றுக்கிறதுல நாட்டம் இல்லை. ஏன்னா புது விஷயம் கற்றுக்கும் போது ஆரம்பத்தில் நமக்கு எதுவுமே தெரியல. ஆரம்பத்தில் எதுவுமே தெரியாததுனால நாம் ஒரு முட்டாளாக இருக்க வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது. ஆனால் நீங்கள் முட்டாளாக இருக்க விரும்பலை. அதனால் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இல்லைனாலும் பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்ச விஷயத்தையே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இப்படியே தொடர்ந்து வாழ்க்கையை கடத்திக்கிட்டு போவோம் அப்படின்ற ஒரு மனநிலையில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மனநிலை இருந்தால் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்த பத்து முதல் பதினைந்து ஆண்டுகளில் எல்லாமே மாறப்போகுது. நீங்கள் மட்டும் மாற மாட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எந்த வேலையுமே இருக்காது, வருமானம் இருக்காது, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். எனவே ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா நீங்கள் முட்டாள் இல்லைங்க. யாருங்க திறமசாலி? எல்லாத்தையுமே தெரிஞ்சவன் திறமசாலி இல்லை. வேண்டிய திறமைகளை வளர்த்து கொள்ளும் ஆர்வம் உடையவன் தாங்க திறமசாலி. அவன் எப்போவுமே ஆர்வமாக இருக்கணும். இது வேணுமா, இது என் வளர்ச்சிக்கு முக்கியமா, இந்த திறமை என் மனதை மேம்படுத்துமா, என் வாழ்க்கையை மேம்படுத்துமா, இதை நான் கற்றுப்பேன், இந்த திறமையை நான் வளர்த்துக்குவேன் அப்படின்ற ஆர்வத்தோட, அப்படின்ற துடிப்போட, அப்படின்ற உத்வேகத்தோட இருக்கிறவன் தாங்க திறமசாலி. எனவே எப்போதும் தேவையான விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வமுள்ள திறமைசாலியாக நீங்கள் இருங்க. உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. இப்போ கமெண்ட்டு பதிவு பண்ணுற நேரம் வந்துருச்சுங்க. என்ன கமெண்ட்டு பதிவு பண்ணலாம்? நான் ஒரு திறமைசாலி, நான் ஒரு திறமைசாலி அப்படின்ற கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. இந்த கருத்து உங்கள் மனதில் பதியட்டும். இந்த கருத்து உங்கள் ஆழ் மனதில் பதியட்டும். இந்த கருத்து பிரபஞ்சத்திடம் செல்லட்டும். பிரபஞ்சம் நீங்கள் ஒரு திறமைசாலி என்பதை எப்போதும் உங்களுக்கு நினைவுபடுத்தட்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் ஃபேஸ்புக், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம்லனா இருந்தீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் லிங்க்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.